அந்த பஸ்ஸே கூட வரேன்.
இது காமநாயக்கம்பட்டியா?
அதுக்கு சரி, நான் வரேன்.
ஆமாம். குருவி நத்தம்.
ஆ அந்த வரேன் வரேன் வரேன்.
இது காமநாயக்கம்பட்டி அருகே உள்ள குருவி நத்தம்.
நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓட்டப்பிடாரம் யூனியனா?
ஆமாம் ஆமாம்.
கயத்தார் யூனியனா?
கைத்தார் கைத்தார்.
கயத்தார் யூனியன், தூத்துக்குடி மாவட்டம். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு தெற்கு, அதனால் மேற்கிருந்து கிழக்கு நோக்கி 40 மீட்டருக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. ஆழம் வந்து 200 மீட்டர் ஆழம். இந்த ஓட்டப்பிடாரம் கயத்தார் ஏரியா ஃபுல்லாகவே சீனிக்கல் பாறை கொடி உள்ள இடம் ஃபுல்லாகவே 2 இன்ச்சு டு 4 இன்ச்சு தண்ணி வரைக்கும் வரும். சீனிக்கல் பாறை இல்லாத இடம் ஃபுல்லாகவே கருங்கல் பாறை, தண்ணி வராது. இது கீழே சீனிக்கல் பாறை இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் ஒரு 5-6 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். கிழக்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன், 40 மீட்டர் ரெண்டாவது ஸ்கேன், 200 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டரில் கொஞ்சம் சுமாரான ஒரு பாயிண்ட்டு கிடச்சிருக்கு, அது அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஸ்கேனில் அதோட பெஸ்ட்டான இடம் அமைஞ்சிருக்கா அமையுதா இல்லையாங்கிறது கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இந்த ஏரியா பாறை அமைப்பு வடக்க தெற்க கொஞ்சம் ஒரு 20-25 டிகிரி மேற்க நோக்கி இருக்கும். இங்கே சீனிக்கல் பாறை, அதாவது குவாட் சைட்டு தொடர்ச்சியாக ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணும். இங்கே ஆரம்பிக்கிற குவாட் சைட்டு வந்து பசுந்தன்னைக்கும் தெற்கு, அதாவது ஓட்டப்பிடாரம் ஏரியாவில் புதியமுத்தூர் ஏரியாவிலேருந்து ஆரம்பித்து வடக்க நோக்கி இங்கே பசுந்தனை, இந்த குருவிநத்தம், காமநாயக்கம்பட்டி இதை கடந்து போய்கிட்டே இருக்கும். கோயில்பட்டி, பாண்டவர் மங்கலம், அங்கேருந்து லிங்கம்பட்டி கடலூர் நோக்கி திரும்பிடும், கிழக்கு மேற்க திரும்பிடும். இந்த ஓட்டப்பிடாரம் கயத்தார் ஏரியாவில் வாட்டர் போர்டுக்காக நான் ஃபுல்லாக இந்த குவாட் சைட்டு ரிட்ஜை கனெக்ட் பண்ணி தான் போர்வெல் போட்டிருப்பேன். இப்போ நான் வரும்போது வழியில் ஃபுல்லாக ரோட்டில் நான் கொடுத்த போர் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது.
சரி சரி சரி.
வாட்டர் போர்டு போர் மெயின் ரோட்டில் இருக்குது பாருங்கள்.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்ற இந்த கரிசல் மண் ஆகிட்டுன்னா கருங்கல் பாறை ஆயிரும், தண்ணி வராது.
ஆமாம்.
இங்கே பசுந்தனைக்காக அந்த மெயின் ரோட்டில் போர் போட்டிருப்பேன். பட் இந்த நெடுக அந்த மெயின் ரோடு காமநாயக்கம்பட்டி மெயின் ரோட்டில் ஃபுல்லாக அந்த இது வரும்.
ஆ. ஆ.
மங்களம் ரோடு இங்கே தானே இருக்குது.
கீழமங்கலமா சார்?
கீழமங்கலம், மேலமங்கலம், அது அங்கே பசுந்தனைக்கு அந்த பக்கம் இருக்குது.
அது பசுந்தனைக்கு அந்த பக்கம்.
முடிமன் அங்கிட்டு தான் இருக்குது.
முடிமனெல்லாம் பசுந்தனைக்கு கிழக்க வந்துடும்.
சரி சரி. இங்கிட்டு வடக்க போக துறையூர் எல்லாம் கரிசல் பூமி ஆயிரும், கருங்கல் பாறை ஆயிரும்.
துறையூர். ஆமாம், துறையூர் கரிசல் குளம் எல்லாமே அங்கிட்டு வந்துடும்.
அந்த சீனிக்கல் பாறை அப்படியே விலகிரும். நம்ம இந்த மெயின் ரோட்டை விட்டு மேற்க போயிடும்.
ஆமாம். ஆமாம்.
தானே வரும்.
ஆமாம். இல்லை சார், இந்த கம்மாய்க்கு தண்ணி வரது கிடையாது.
ஓ, தண்ணி வரத்தே கிடையாது. என்ன வரும்.
குருவிநத்தம் கம்மா நிறைஞ்சா தான் இங்கே தண்ணி வரும்.
ஸோ என்னைக்கோ இது ஒரு ரீசார்ஜிங் பாடி இருக்குது இடத்துக்கு பக்கத்துலேயே. அது ரீசார்ஜிங் பாடி ரொம்ப முக்கியம்தான். அதை விட முக்கியம் நிலத்தடி பாறை அமைப்பு. நல்ல சிதைவு வெடிப்பு பிளவுள்ள பாறை அமைஞ்சதுன்னு வைங்க, நமக்கு அருமையாக நிலத்தடி நீர் வளம் கிடச்சிரும். இது இடத்தினுடைய தெற்கு ஓரத்தில் இது மூணாவது ஸ்கேன். அதாவது ரெண்டாவது ஸ்கேனுக்கு நேராக பேரலாக மேற்கே கிழக்க இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 39.30 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம். அது 60 மீட்டருங்கிற ரிப்போர்ட்டு காட்டுது. அது இருக்குல்ல, அது கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இன்னொரு இடம் டீப்பராக இருக்குது, 19 மீட்டரில். அது 330 அடி, 100 மீட்டர் ஆழத்தில் காட்டுது. மினிமம் அது 330 350 அடி போடணும். ஆனால் ரொம்ப சுமாரான பிரேக் தான் அது. இங்கே வாட்டர் போர்டுக்காக நாங்கள் போட்டது ஃபுல்லாக அதிகப்படி 200 அடி தான் தம்பி.
200 அடி தான். சரி.
ஆமாம், முன்னாடி போட்டது ஃபுல்லாக 200 அடி தான் மேக்ஸிமம் அந்த ஏரியா.
ஆ சரி சரி.
இப்போ வர வழியில் அந்த பம்பு ரூம்லாம் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது 200 அடி போகிறது தான்.
ஆ
40லேருந்து 80 அல்லது 120 அடி கூட தண்ணி வந்துடும்.
ஆ
கூட கொஞ்சம் ஒரு 80 அடி போட்டு 200 அடியோட நிப்பாட்டிடும்.
ஆ
ஏன்னா எங்கள் வாட்டர் போர்டு கெப்பாசிட்டி அவ்வளோதான் இருக்கும்.
ஆமாம்.
60 மீட்டருக்கு மேலே போட மாட்டாங்க. இது ஒன்றாவது ஸ்கேன், வடக்க பார்த்தா ஒன்றாவது ஸ்கேனுக்கு நேராக பேரலாக தெற்கு ஓரத்தில் இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இது டெப்த்து வந்து 200 மீட்டருக்கு மேலே 150 மீட்டர்னு குறைச்சிட்டேன். ஏன்னா 100 மீட்டருக்கு கீழே இங்கே எதுவுமே இல்லை. 3 ஸ்கேன் முடிவில் என்ன தெரிய வருதுன்னா 350 அடி கீழே ஒன்றும் கிடையாது. அதனால் டெப்த்தை குறைச்சி மேலே உள்ள ஊற்று அக்யூரேட்டாக ரிப்போர்ட்டு கிடைக்கிறதுக்காக 150 மீட்டர் ஆழம் மட்டும் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து ரொம்ப நல்ல ரிப்போர்ட் இல்லை. ஒரு ஈரம் சகதி அந்த மாதிரி தான் வரும். அதனால் அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டிய தேவையில்லை. மற்ற 2 ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உள்ள அடையாளம் முக்கியம். அதில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த 3ல் ஏதாவது ஒன்று வரும். இந்த நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு முடிவில் எது பெஸ்ட் இடங்கிறது தெரிய வந்துடும்.
இந்த ஸ்கேன் முடிஞ்ச உடனே அந்த போகிற பக்கத்தில் போய் காமிங்க.
சரி சார். சரி சார்.
அது என்ன மோட்ரு எப்படி சப்ளை ஆகுதுன்னு பார்ப்போம்.
சரி, இந்த இதுக்கு நேரம் இந்த இதில்
ஏன்னா அது அதனுடைய கொடி இங்கே தானே கிராஸ் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக இங்கே கிராஸ் ஆகி தான் அங்கே போகுது.
ஆ.
அதனால் அது நம்ம 3 பாயிண்டில் எதுன்னு தெரிஞ்சிடும்.
சரி சார்.
இது இந்த ஏரியாவில் உள்ள பாறை அமைப்பு எக்ஸாக்டாக நார்த் சவுத்தில் அடக்கு. இது ஊருக்கு போகக்கூடிய ஒரு போர். இது சப்ளை ஆகிக்கிட்டு இருக்குங்க அங்கே. இதுக்கு நேராக நாங்கள் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆ சரிதான். ஆ இதே சரம் தான் தம்பி, இதே தான்
என்ன சார்?
கிணறு.
இல்லை, கிணறு இப்போதைக்குள்ள வற்றலை, ஒரு 7-8 வருஷமாக.
ம் ம்
அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வறண்ட போது வற்றும்.
ஸோ நீர் மட்டம் 20-25 அடிக்குள்ளே இருக்குது. தரமட்டத்துக்கு கீழே 25 அடிக்கு கீழே நீர்மட்டம்.
ஆமாம்.
கிணறு வந்து 40 அடியாவது இருக்கும்.
கிணறு 40 அடி கூட.
ஆமாம், ஃபுல்லாக சிதைவு பாறையாக தான் தெரியுது. இதை நீங்கள் இன்னும் ஆழப்படுத்த முடியாது. ஏன்னா பக்கத்தில் இவ்வளோ பெரிய வீடு வந்துட்டு வெடி வைக்க முடியாது.
ஆமாம்.
ஸோ நம்ம இதிலே 2 பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு தேவையான தண்ணி எடுத்துடலாம்.
ஆ.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு சுமாரான பாயிண்ட் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் தான் 2 பாயிண்ட்டு நல்லாவே இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இது வந்து ஒரு 60 மீட்டரில் ஒரு பாயிண்ட்டு, நல்ல பாயிண்ட்டு. ஒரு 3 பாயிண்ட்டு ஓரளவுக்கு நல்ல பாயிண்ட்டு அமைஞ்சிருக்கு. இதில் பெஸ்ட்டு பாயிண்ட்டுன்னா ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ஆழமாக உள்ள பாயிண்ட்டு, அதில் தான் ஊர் போர் ஓடிட்டுருக்கு. அதே சரத்தில் உள்ள போர், அதை போடலாம்.